வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் வந்து இந்த டிசிசி மீட்டிங்கிலே கதைக்கப்பட்ட ஒரு விடயம், முக்கியமாக இந்த தித்வா புயல் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரணம் கொடுக்கின்ற விடயங்களில் யாழ் மக்களுக்கு தெரியாத ஒரு விடயம் ஒன்றை இன்றைய தினம் நான் அறிந்து கொண்டேன். நான் இந்த இன்றைய தினம் நான் காரைநகர் டிசிசி மீட்டிங் போயிருந்தேன். நான் அந்த டிசிசி மீட்டிங்குடைய மூன்று மணித்தியாலம் முப்பத்தாறு நிமிட லைவ் இருக்கிறது என்னுடைய யூடியூப் சேனலில். தயவுசெய்து அதை பாருங்கள். ஒரு ஒரு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தையோ ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தையோ மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக எங்களுக்குள்ளே அடிபாடுகள் இல்லாமல் ஒரு பிரதேச சபையும் ஒரு பிரதேச சபை தவிசாளரும் ஒரு பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவரும் வந்து, அதே நேரத்தில் அரசு ஊழியர்கள் அனைவரும் வந்து, அதே நேரம் பொதுமக்களும் தாராளமாக அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சகல பேருடைய கருத்துக்களும் கேட்கப்பட்டு இந்த ஒரு மீட்டிங்கை எவ்வளவு சிறப்பாக வைத்தியர் பவானந்தராஜா அவர்கள், நான் அல்ல, வைத்தியர் பவானந்தராஜ் அவர்கள் எவ்வளவு சிறப்பாக அந்த மீட்டிங்கை நடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு வந்து இந்த மூன்று மணித்தியால முப்பத்தாறு நிமிட வீடியோவும், அதே நேரத்தில் சண்டிலிப்பாய் டிசிசி மீட்டிங் நடந்தது, அந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்று பொருளாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இங்கே பவானந்தராயா சார் வந்து என்பிபி கட்சி, என்பிபியை பொறுத்த வரைக்கும் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கே தெரியும், எதிரில் எதிர்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன், இந்த மூன்று பேரும் இருக்கிறோம். இதில் என்பிபி பவானந்தராயா என்ப வந்து ஒரு வயது முதிர்ந்த, நான் வந்து மதிக்கக்கூடிய ஒரு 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 வைத்தியரும், அதே நேரத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளராக வருடக்கணக்காக வேலை செய்த ஒரு ஒரு நல்ல மனிதர். இங்கே ஒரு அரசியல் செய்கிறதா இருந்தால் இன்றைய தினம் நான் அந்த மேடையில் இருந்து கொண்டு பவானந்தராயா சாரை எவ்வளவு குழப்பி இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. சரிதானே? ஒவ்வொரு மக்களுடைய குறைபாட்டையும் பவானந்தராயா வைத்தியர் அவர்களை நோக்கி கையை நீட்டினான் ஒவ்வொரு விடயங்களையும் குழப்பி இருக்கலாம். இந்த சைக்கிள் கட்சியோ இந்த தமிழரசு கட்சியோ செய்கின்ற இந்த கேவலமான அரசியல் மாதிரி வருகிற பிரச்சனை எல்லாத்தையும் அவற்றை தலையிலேயே போட்டு இந்த அரசாங்கத்தால் ஒன்றுமே செய்யலாதென்று நான் ப்ரூவ் பண்ணி எனக்கு இந்த டிசிசி மீட்டிங்கில் நடத்தவே விடாமல் குழப்பியிருக்கலாம். அதால் பொதுமக்களுக்கு லாபமா அல்லது வந்து வைத்தியர் பவானந்தராஜா அவர்களால் செய்யக்கூடிய விடயங்களுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டு அவரால் செய்ய முடியாத விடயங்களை பாராளுமன்றத்தில் கதைத்து அவருக்கு எதிராக கதைக்கத்தான் போகிறேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாராளுமன்றத்திலே அரசாங்கத்துக்கு எதிராக கதைத்து அந்த விடயங்களை வடக்கு மாநிலத்தில் செயற்படுத்த வேணுமா? நீங்கள் ஒரு உண்மையான எதிர்கட்சி எதிர்கட்சியினுடைய உண்மையான செயலாக எதை கருதுகிறீர்கள்? அதை தயவு செய்து இந்த இந்த யூடியூப்பில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது எனக்கு என்னென்றால் இதில் நீங்கள் உங்களுடைய பின்னூட்டல்களை தருகின்ற போது மட்டும்தான் பொதுமக்களுக்கு அதை விளங்கிக் கொள்ளும். இதில் தூசணத்தால் கத்துவதாலேயோ ரெண்டாம் தேதி பின்னேரம் போய் பைத்தியக்காரன் மாதிரி மூன்றாம் தேதியும் குளறதாலேயோ மக்களுக்கு நல்லதுகள் செய்ய போகிறது இல்லை. தையிட்டி விகாரையில் இருக்கிற பத்து குடும்பத்துக்காக வடக்கு மாநிலத்துக்கு வருகின்ற முழு மக்களுடைய அபிவிருத்திகளையும் நாங்கள் இல்லாமல் பண்ணிடாது. அந்த பத்து மக்களுடைய நியாயத்துக்காக நாங்கள் சட்ட ரீதியாக ஒரு நீதிமன்றத்தை அணுகாமல் போராட்டங்களை நடத்தி தமிழருக்கும் சிங்களவருக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியாது. அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னுடைய தனிப்பட்ட காணியில் விகாரை கட்டுப்படுமாக இருந்தால் அல்லது என்னுடைய தனிப்பட்ட காணிகளில் ஒரு நபர் அத்துமீறி நுழைவாராக இருந்தால் நான் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். மல்லா நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ரெண்டு மூன்று வருடமாக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டு வழக்கு மல்லாக நீதிமன்றத்தில் என்னுடைய சொந்த காணி தொடர்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் அங்கே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கவோ அல்லது அங்கே போய் இருக்கிற போலீசாரை வந்து பிரச்சனைப்படுத்தவோ நான் ஒருபோதுமே அப்படி செய்கிறவன் இல்லை. ஆகவே தையிட்டி விகாரையில் அந்த பத்து மக்களுடைய காணிகள் தொடர்பாக அதை தமிழர் மயப்படுத்தி, அதாவது முழு தமிழருக்கும் அது பெரிய பிரச்சனை மாதிரி காட்டி, வடக்குல வேற பிரச்சனையே இல்லை என்றதை மாதிரியும் காட்டி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கேவலமான தையிட்டி அரசியலை செய்கின்ற இந்த சைக்கிள் கூட்டணி. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற அளவாங்கு விழுங்கிகளுக்கு, ஆண்மையற்றவர்களுக்கு இந்த மாதிரியான சில்லறத்தனமான வேலை தான் செய்யணும். இவர்களால் ச காரணர் மக்களை போய் பார்க்கவும் முடியாது, காரணர் மக்கள் இருக்கிற பிரச்சனைகளை கதைக்கவும் முடியாது, சண்டிலிப்பாய்க்கு போய் பார்க்கவும் முடியாது, கதைக்கவும் முடியாது. சாவகச்சேரிக்கு வந்து இவரால் ஒரு ஒருபோதுமே பொதுமக்களுடைய பிரச்சனைகளை கதைச்சு தீர்வுகளை எடுத்து கொடுத்து அரசாங்கத்தை ப்ரெஷர் பண்ணி ஒரு ஒற்றுமையாக ஒரு மீட்டிங்கை செய்யலை. எதிர்கட்சியாக இருக்கின்ற நேரங்களில் செய்கின்ற நல்ல விடயங்களை எல்லாம் குழப்புவது எதிர்கட்சியினுடைய வேலை இல்லாத. தயவு செய்து வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. எதிர்கட்சியாக இருக்கின்ற நாங்கள் ஒரு விடயங்களை குழப்புவதற்காக இந்த எதிர்கட்சிக்கு அதாவது கதிரைகளில் நான் உட்கார்றேன் இல்லை. நான் இருக்கின்ற கதிரையால் மக்களுக்கு பிரியோசனப்படணும் என்று ஆசைப்படுறவன் நான். இந்த அரசியலை உங்களுக்கு விளங்கி கொள்ளாமல் நீங்கள் ரெண்டெண்ட வரைக்கும் என்ன தூட்டுறீங்களோ அண்டு வரைக்கும் நான் பொறுமையாக தான் காத்திருப்பேன். அண்டைக்காத ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த அரசியல் விளங்க வேணும் என்பதற்காக. அதுக்கு ஒரு சின்ன நல்ல உதாரணம் தாரன். என்னென்றால் இந்த முறை வடக்கு மாகாணத்தில் இந்த தித்வா புயல் மூலமாக ஏற்கனவே வீடு கழுவுவதற்காக இருபத்தையாயிரம் ரூபா கொடுக்கப்பட்டது மாதிரி உங்களுடைய வீட்டில் வந்து வெள்ளம் பூந்து அன்றாடம் பாவிக்கின்ற பொருட்கள், ஃப்ரிட்ஜ், டிவியோ எலக்ட்ரிக் சாமானோ அல்லது கொப்பியோ புத்தகமோ ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கு மேலதிகமாக ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு பதிவு செய்கிறார்கள். தெற்குல நான் இருக்கின்ற ராஜகிரிய பகுதி அல்ல, சகல குடும்பத்திட்டையும் ஜிஎஸ் வந்து அந்த ப படிவத்தை கொடுத்திருக்கிறார். அந்த படிவத்தை நிரப்பி கொடுக்கிறார்கள். இனி அதுக்குரிய காசும் வரும். இப்போ எனக்கும் கூட சொல்லியிருக்கிறார்கள். நானும் அந்த படிவத்தை நிரப்பி எழுபத்தையாயிரம் ரூபா முதல் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா என்னுடைய அக்கௌண்ட்டில் போட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டினான் எந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் தண்ணி வந்திருந்தது, என்னுடைய கார் போயிருந்தது. அது ஒரு நல்ல உதாரணம், உங்களுக்கு வடிவாக தெரியும். அதே நேரத்தில் காருக்குள்ள இருந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் எட்டு பத்து லட்சம் ரூபா பெறுமதியான எலக்ட்ரானிக் டிவைஸ் இந்த ஆப்பிள் ஐபேட்டில் இருந்து, அதில் நான் இதில் சொல்லியிருப்பேன் பழைய ஐபேடுண்டு. ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு தெரியும் அது காரோட பின் சீட்டில் இருந்தது. நான் ரெண்டாம் நாள் கழித்து போய் பார்க்கின்ற போது அதுக்குள்ளே இருந்து அப்படியே வெளியில் எடுத்து நான் பென்சில் ஐபேட் அது பாவிக்கவே இல்லை. அது அது வந்து நான் ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு iPad Pro nine point seven வேண்டினான். ஆகவே அதை பதிவு செய்து அந்த இது ஐம்பதாயிரம் ரூபாய் நான் எடுத்து அதை நான் செலவழிக்க போகிறேன்னா அல்லது பொதுமக்களுக்கு ஏதாவது கஷ்டப்பட்டவர்களுக்கு புத்தகம் கோப்பி வேண்டு வேண்ட போகிறேன்றதை நான் தீர்மானிக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு அப்படியான ஒரு விடயத்தை இந்த வடக்கு மாகாணத்தில் கூட இந்த செயலாளர்கள், பிரதேச செயலாளர்களோ அல்லது வந்து இந்த ஜிஏயோ பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தலைன்னு நினைக்க தான் சரியான கவலையாக இருக்குது. ஏண்டா தெற்குல ஒரு வகையான நிவாரணம் கொடுக்கப்படுகிறது, வடக்குல ஒரு நிவ ஒரு வகையான நிவாரணம் கொடுக்கப்படுகிறது. தெற்குல வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மலைநாட்டுக்கு நான் வீடுகள் அழிஞ்சவர்களுக்கும் வீடுகள் இல்லாமல் போனவர்களுக்கும் வடக்கு மாகாணத்தில் தேவையில்லாமல் கொடுக்கப்படுகின்ற காசுகளை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் வடக்கு மாகாணத்தில் உண்மையாகவே பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஃபோம் வந்து வீடு வீடாக கொடுக்கப்பட்டிருக்கணும். உங்களுடைய பிரதேச செயலகத்தில் ஒரு ஐம்பதினாயிரம் ரூபாய்க்குரிய ஃபோம் ஒன்று இருக்கிறது. தேவை செய்து அதை வேண்டி நிரப்பி ஆதாரங்களோட படங்கள் இருந்தால் ஆதாரங்களோட அதை கொடுங்கள். பெரும்பாலான இந்த ஐம்பதினாயிரம் ரூபாய்க்குரிய பணம் நீங்கள் ஒரு சின்ன ஆதாரங்களை கொடுத்தா கூட அவர்கள் அதை தரக்கூடிய வாய்ப்பு. அதை அப்ரூவ் அப்ரூவ் பண்ண வந்து வந்து டிஎஸ்னுடைய பொறுப்பு. கிராம சேவர் அத்தாட்சிப்படுத்தி டிஎஸ் அதை அத்தாட்சியப்படுத்துகின்ற போது ஜிஏ அந்த காசுக்குரிய பரிந்துரைப்பை உங்களுக்கு செய்வார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக இன்றைய நம் கா காரண டிசிசி மீட்டிங்கில் ஒரு விடயம் கதைத்திருக்கிறேன். அதை வெட்டி வெட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அது இவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி வெட்டி வெட்டி போடுறது மூலம் மக்கள்கிட்ட ராமநாதன் அர்ச்சுனா கூடாதவன் என்கிற ஒரு கருத்தாடலை கொண்டு போகிறதுக்காக மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையான விடயம் என்பதை இன்றைய தினம் தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். அதை நான் சொன்ன விடயத்தை இந்த டிசிசி மீட்டிங்கில் இருக்கிற அந்த முழு வீடியோவிலையும் இருக்கிறேன். அதில் அந்த ஒரு பதிவுகளை வெட்டி போடுகிறேன், சற்று பாருங்கள்.
நானே ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்க போறேன் இப்ப.
அது கொடுக்க இங்க பாதிக்க இல்லையா?
இங்க போன் வீட்டுல எந்த ஒரு எலக்ட்ரிக் உபகரணமாவது டேமேஜ் ஆயிருந்தா பிப்டி தௌசண்ட் கொடுக்க நம்ம தெக்குல.
வீட்டு உபகரணங்களுக்கு சார்.
இங்க அப்படி அந்த போன் தர இல்லையா?
இல்ல, எங்களுக்கு அப்படி கோரிக்கை ஒண்ணும் இல்லை சார்.
ஒரு டிஎஸ்லயும் இல்லாட்டி உங்க காரணம் மட்டும் தான் வேற இல்லையா?
ஆக மூன்று டிஎஸ் பிரிவில் ஒவ்வொரு ஒரு ஆட்கள் நான் நினைக்கிறேன் யாழ் மாவட்டத்துக்குள்ள மூன்று பேருக்கு மட்டும் அப்படி
போன் நான் சும்மா சொல்றேன் இல்ல, என்ன எலக்ட்ரிக் சாமான் இவன் கெட்டலண்டா கூட அது குடிக்கணும். நான் எடுக்கிறேன் பிப்டி தௌசண்ட் வீட்டு உபகரணம் மட்டும்.
வீட்டு உபகரணம் வந்து தனி எலக்ட்ரிக் சாமான் இல்ல இருக்குது.
அதுக்கு அது போன் இருக்கா? அது கொடுத்துருப்பீங்களா ஆகல்ட்டு
ஆனா இல்ல, எங்களுடைய எதிர் கோரிக்கை எதுவும் இல்லை சார். அது கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பு இல்லை.
ஜிஏ கேட்டு எடுத்து கொடுங்க சனத்துல அந்த காசு எடுத்து கொடுங்க அந்த காசு. சரியா?
புயலால் பாதிக்கப்பட்ட வந்து சரியான ம- மக்களுக்கு தெளிவூட்டல் இல்லை. பிரதேச செ- செயலாளரான என்ன என்ன பாதிக்கப்பட்ட கிராமத்தில் வந்து மக்கள்
ஒரு வீட்டுக்கு பாதிப்பு வந்திருக்குன்னு நான் கோல் வந்து நீங்க எடுத்து கொடுங்க. டிவி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாதிக்கப்பட்டு சனம் உங்களுக்கு வந்து லிஸ்ட்டை தரும், நீங்க கொடுங்க. அந்த ஒரு வீடியோ போட்டோவும் கேட்க தேவையில்லை.
அதில் போய் பார்த்துட்டு
வீடுகளுக்கு வந்து வெ- வெள்ளங்கள் அதை வந்து வந்து உத்தியோகத்தர் வந்து தெரியும்.
ஆஹ் அங்க பாருங்க, அங்க எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறான்.
வீடுகளை வந்து பார்க்கறது இல்லை.
கோல் பண்ணி தராங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வேணுமாண்டு.
அவர் மக்கள் தான் நேரடியாக சென்று அந்த வி- விண்ணப்பத்தை பதிவு மொழியா ஆனால் அரச உத்தியோகத்தில் உள்ளவங்க
உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபோன் தரவே இல்லையா? ஒரு வருடம் வீடுகள் வழியே
அப்படியான இதை
சரி,
இல்லையோ?
சார் அது உரிய
ஃபோம் இருக்குது, ஆனா நான் கொடுக்கல. இது என்னம்மா இதுவே இல்லை. இது ஃபோம் இருக்குது, ஆனா கொடுக்க என்ன தெரியும்?
சார் அது
இப்ப இது பிரச்சனை இது.
சார் அது
உங்கள்ட்ட ஜிஎஸ் மேல கூப்பிடுங்க, ஏரியா ஜிஎஸ் மேல கூப்பிடுங்க ஒருக்கா.
பாதிப்பு ஒரு தரம் பாதிக்க இல்லை, ஒரு தரம் பாதிப்படையல.
ஒரு உங்கள்ட்ட ஒரு ஒருத்தர் வீட்டையும் ஒரு எலக்ட்ரிக் சாமானும் பாதிப்படையில உங்களை போனாவது நானே இல்லையாடாப்பா?
ஆ
ஜிஎ ஜிஎஸ் மேர் ஓ ஜிஎஸ் மேர் தயவு செய்து அந்த போனை கொண்டே சனத்திட்டே கொடுங்க.
ஐம்பதாயிரம் உண்மையில கொடுத்து பாதிப்பு இருந்தால் நிரப்பி கொடுங்க, சரிதான்.
ஆ என்ன டிவி போன் நனைஞ்சு ஒன்றும் வீடுகளுக்குள்ள தண்ணி போய் ஒன்றுமே இப்ப இந்த வீடெல்லாம் வீட்டை தண்ணி எல்லாம் போய்.
இங்கே அது அங்க அது அங்க இடி மின்னல், இங்க அப்படி ஒண்ணு இருக்கு.
ஐயோ சார், இங்க போய் அப்ப- அப்படி சொல்லாதீங்க சார். பாரகாசை கொடுக்காம விட்டு போட்டு போயிருந்து உங்கள்ட்ட பிரதேச சபையில ஒரு சனமும் கேட்க இல்லையா?
சார் சார்
ஓ வீடு டிவி டிவி தண்ணி போய் ஃப்ரிட்ஜ் தண்ணி போய் அப்படி ஒன்றும் இல்லையா? இதுக்கண்டு எழுதி கொடுங்கடா.
ரைட், சரி சரி சரி
தனியா காசு தான் இருந்து.
சார் என்ன என்னண்டா சார், இப்ப சர்க்குலர்ஸ் வரந்தானே சார், இப்ப இந்த என்ன கண்டிஷனுக்கு அமைவாக கொடுங்க.
சரி சரி,
ஓ, இல்ல ஜெண்டர் சர்க்குலர்ல அங்க ஒன்றுமே பார்க்கல.
அப்ப அப்படி பாக்க.
இப்ப வீடியோவோ போட்டோ ஒன்றுமே இல்ல. போன் போய் கொடுத்தா காசு. அங்க அப்படி காசு எடுக்கிறாங்களா? தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. அடுத்த ஜனாதிபதியும் சொல்றாருல்ல, அத்தனை பாராட்டு நான் கொடுக்க சொல்லி
இல்ல இல்ல இதுல இந்த இதுல இந்த கருத்தை நான் நானும் காரணம் இந்த ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் அதிகாரி மேல குற்றம் சொல்லி பிரயோசனம் இல்லை.
ஆனால் சார், நாங்கள் வீடு வீடாக போய் பார்த்து நாங்கள் சார் சொன்ன கொடுக்காம பார்க்காம விடையில எல்லா வீடுகளும் முடிஞ்ச அளவு போய் பார்த்துருக்கோம். கம்ப்ளைண்ட் பண்ண வீடுகள் எல்லாம் கட்டாயம் போய் பார்த்து நாங்கள். அப்படி பார்க்காவிட்ட உண்மையா தவறு தான். அப்படியே தவ தவறான தகவல் சொல்றது உண்மையா
என்னடா பார்த்து கொடுங்க. என்னடா ஐம்பதாயிரம் ரூபாய் தெற்குல இருக்கிற சனத்துக்கு பெரிய ஆசை இல்ல.
நாங்கள் சார் முடிஞ்ச அளவு.
ஆனா இங்க கார்னர்ல இருக்கிற சனத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபான்றது உண்மையாவே ஒரு பிரியோசனமான காசு, சரிதானே?
பெரிய வாசியோ.
ஆகவே அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அங்க போய் பொய்யா எழுதி வேண்டாங்க. நான் எழுதி வேண்டேன் போய் பொய்யா, சரிதானே? என்ன ஆப்பிள் ஐபேட் வந்து பழசொண்டை கொண்டு காட்டி இது தண்ணியை ஓட்டுன்னு சொல்லி அஹ், நான் ஐம்பதாயிரம் ரூபாய் வேண்டேன். இது இப்ப கட் கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க, பிரச்சனை இல்ல. தயவு செய்து அந்த கஷ்டப்பட சனத்துக்கு அந்த காசு எடுத்து கொடுங்க, சரிதான்?
சரி சரி, அடுத்த.
இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கள். இந்த வீடியோவின் உண்மையான அஹ், நோக்கம் நான் ஏன் போடுறேன்னால், இந்த விடயத்தை பிழைவாக பிழையாக திரிவுபடுத்தி மோ புத்தகங்களில் போட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் ஐம்பதாயிரம் ரூபா கள்ளமாக வேண்டுகிறேன் என்று. உண்மையாகவே நான் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான இலத்திரனியல் உபகரணங்கள் நான் இழந்திருக்கிறேன். ஒரு iPad Pro nine point seven, அது ஒன் லேக் கிட்ட வரும். அதை விட ஒரு MacBook Pro two thousand twenty five latest MacBook Pro அந்த டிஸ்பிளே போயிருக்கிறது. அதுக்குரிய காசு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபா கிட்ட வரும் அந்த மேக்புக் ப்ரோ. அது அண்மையில் நான் அஹ், யூரோப்பாவுக்கு பயணித்த நேரத்தில் ஒரு அண்ணாவரால் எனக்கு ஃப்ரீயாக பண்ணி தந்தவர். ஆனால் அந்த நூறு நோர்வேல இருந்து அந்த அந்த மேக்புக் ப்ரோவும் போயிட்டு தண்ணிக்கல. அதை விட Insta three sixty degree கேமரா, அதாவது வந்து வீடியோ எடுக்கின்ற என்ன ஜிம்போலோ ஜிம்போல் அந்த ஒன்று பண்ணி கொண்டு வந்தேன். அது கூட என்னோட போயிருக்கிறது. அதை விட என்னுடைய டிஜேஐ மைக் ஐம்பதாயிரம் ரூபா போயிருக்கு. அதை விட என்னுடைய கார்கள் இழப்புகள் அப்படி கூட. இதில் ஐம்பதாயிரம் ரூபா பெரிய காசு இல்லை. அப்படி பெருமதியான பணம் வந்து நான் இழந்திருக்கேன், பெருமதியான பொருட்கள் இழந்திருக்கிறேன், பண பெருமதியான பொருட்கள் இழந்திருக்கேன். ஆகவே உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்னென்றால், தயவுசெய்து இந்த ஃபோம் தொடர்பாக உங்களோட டிஎஸ் ஆஃபீஸில் போய் கேட்டு அந்த ஐம்பதாயிரம் ரூபா ஃபோம் என்னென்னு கேட்டு அதை தயவுசெய்து பதிஞ்சு கொடுங்கோ, ஆதாரங்களோட கொடுங்கோ. மற்றது கிராம சேவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்றால், இப்போ உங்களுக்கு தெரியும் சும்மா உணர்ந்து தர்றார்களா இல்லது உண்மையாகவே இந்த இழப்புகள் நடந்திருக்குமான்றது உங்களுக்கு ஒரு மனச்சாட்சிக்கு தெரியும். ஆகவே இது அரசாங்கம் கொடுக்குற பணத்தில் சர்க்குலர் என்று சொல்லி சாகாமல் சர்க்குலருக்கு உட்பட்ட ரீதியில் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் இந்த உதவியை வேண்டி கொடுங்கோன்னு உங்களுடைய அன்பாக கேட்டுக்கொண்டு முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம் என்னென்றால், இந்த கார்னர் டிசிசி மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வந்து ஆர்டிஏயில் இருக்கிற அந்த நபரையும் ஆர்டிடியில் இருக்கிற சம்பந்தமாக வந்த நபரையும் அதை விட சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனையிலிருந்து வந்த எம்ஓஹெச் போன்றவர்களையும் நான் உண்மையாகவே பாராட்ட வேணும். ஏனென்றால் உண்மையாகவே அவர்களில் டெக்னிக்கல் இன்ஜினியர்ஸ், மற்றதை டாக்டர்ஸ், ஏன் நான் இன்ஜினியர் டாக்டர்னு மட்டும் பாராட்டுறோன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. பிரதேச உறுப்பினர்கள் முக்கியமாக இப்போ இவன் சில சில கட்சிகளை சார்ந்த பிரதேச உறுப்பினர்களோட காரணம் இருக்கு இன்றைக்கு வந்திருந்தவ. ஆனால் அவர்கள் எனக்கு வந்து சொன்ன விஷயம், டாக்டர் உங்களோட படம் எடுக்க ஆசை, ஆனால் படம் எடுத்தால் கட்சியில் குளறுவாங்க, பிரச்சனைப்படுவாங்க, அதை எடுக்கல, பட் நீங்கள் தான் என்னுடைய ஹீரோ என்று சொல்லி போட்டு போனார்கள். என்னை பொறுத்தவரைக்கும் நான் அதை எப்படி பார்க்குறேன் என்று சொன்னால், நான் யாருடைய ஹீரோவாகமோ யாருடைய தேசிய தலைவரமோ வார வா வாழ வேண்டிய ஆசை எனக்கு தேவையில்லை. கள்ள அரசியல் செய்ய வேண்டிய இதுவும் இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும் எனக்கு அரசியல் செய்ய வேண்டிய தேவையே இல்லை என்று. சில பேர் குளறினா இப்போ அரசியல் செய்ய வேண்டிய தேவை இல்லைன்றா வீட்டுக்கு போங்கவே நான் இருக்கிறீங்க, இங்கே இருந்து இந்த அரசியலை உரிச்சிட்டு நான் போகிறேன். உங்களுக்கு நான் இன்னும் வடிவாக சொல்லணுமெண்டா, நான் இப்போ தெற்கில் போய் வாக்கு கேட்குற நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் தெற்கில் நான் சிம்பிளாக வெல்லுவேன். இவன் சுயேட்சையாக தெற்கில் வேண்டி வரலாறு படைப்பேன், என்னால் அது இயலும். அதையும் விட இவன் மற்ற கட்சிகளோட போய் சேருவனாக இருந்தால் என்னுடைய பாராளுமன்ற பதவிகள் வந்து இலகு. அதை விட தெற்கோ தெற்கில் அரசியல் செய்கிறது சரியான இலகு. அதை வடிவாக விளங்கி கொடுங்க, மிகவும் ஈஸி தெற்கில் அரசியல் செய்கிறது. ஏனெண்டா தெற்கில் தெற்கை பொறுத்த வரைக்கும் இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை போய் கதைச்சு குளறி அங்கே அரசியல் செய்ய வேண்டிய தேவை இல்லை. தெற்கை பொறுத்த வரைக்கும் ஹை லெவலில் அரசியல் தான் செய்வார்கள் அங்கே. அதாவது வந்து அந்த கட்சி இந்த கட்சி அப்படி இப்படி என்று. தெற்கில் நீங்கள் எங்கேயாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து உரையாற்றுவதை பார்த்துருக்குறீங்களா? தங்களுடைய பிரதேசங்களில் ஐம்பதாயிரம் ரூபா ஃபோம் கொடுக்கல, தங்கண்ட பிரதேசங்களில் தண்ணி இல்லை, தங்கண்ட பிரதேசம் என்றால் அங்கே நல்ல நல்ல சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கே உண்மையான அரசியல் போய் கொண்டிருக்கும், கட்சிகளுக்குள்ள அடிபாடும் அரசியல் போய் கொண்டிருக்கும். இங்கே மக்கள் வாழ்கிறதுக்கு கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த பாசுரி கள்ளன் இந்த பரதேசி வந்து எங்களுடைய கிளிநொச்சி மா டிஸ்ட்ரிக்டை வந்து நாசமாக்கி இருக்கிறான். அதை கிளிநொச்சியில் இருக்கிறார்கள் ஒருத்தரும் விளங்கி கொள்ளினம் இல்லை. எல்லாரும் யோசிக்கணுமெண்டா நாங்கள் தேசியத்தை பற்றி கதைச்சா ஓகேன்னு சொல்லி, தேசியம் தேசிய தலைவர் போராட்டம்ன்றது எங்களோட உயிர் மூச்சு. ஆனால் நீங்கள் அன்றன்றாடம் வாழ்கின்ற உங்களோட வாழ்க்கை தரங்கள் தொடர்பாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் கணிசமான அளவு என்ன சொல்கிறது, கணிசமான அளவு கன்சர்ன், அதாவது வந்து அக்கறை இருக்கிறது எனக்கு. நாங்கள் இருக்கிற ரோட்டுகள், போகிற ரோட்டுகள், நாங்கள் பாவிக்கிற வைத்தியசாலைகள். இப்போ கார்னர் வைத்தியசாலை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மலசல கூடம் இல்லைன்னு சொல்லி வெளியில் இருக்கிற ஏதோ ஒரு வீட்டுக்கு போய் பாவிங்கன்னு சொல்லி வைத்தியர் அன்றைக்கு சொல்கிறார். மலசல கூடம் இல்லை, நோயாளர்களுக்குரிய மலசல கூடம் இல்லை என்று. வைத்தியசாலையில் வைத்திய தாதியர்கள் இல்லை, வைத்திய டாக்டர்ஸ் இல்லை, வை வைத்தியர்கள் இல்லை. ஒரு சிங்கள பொம்பளை டாக்டர் ஒரு ஆள் இருக்கிறாண்டா, வட்டுக்கோட்டையிலேருந்து டெய்லி வந்து போகிறான்னு சொல்கிறா. அப்போ ஒன்கோல் செய்கிறது எப்படி? அப்போ கார்னர் வைத்தியசாலையில நீ போய் நான் போராடுறது. அப்போ அப்படியான விடயங்களை கதைக்காம இந்த வைத்தியசாலைகள் எல்லாம் மத்திக்கு கொடுக்கறதுக்கு இந்த ச சைக்கிள் கட்சி, ஏன்னா இவங்களுடைய அரசியல் விளங்கையில் ஏனெண்டா தமிழருக்கு அதிகாரம் வேணுமென்று கேட்குறாங்க. இந்த அரசியல் எனக்கு நீங்கள் யாராவது அரசியல் விளங்கினார்கள் அல்லது சைக்கிளுக்கு செம்படிக்கிறார்கள், தயவு செய்து சொல்லுங்க எனக்கு. மாகாணத்துக்குரிய மா பவர்களை தாங்கோ, மாகாணத்துக்கு வைத்தியசாலைகளை தாங்கோ, மாகாணத்துக்குரிய பணங்களை தாங்கோ, மாகாண சபையில் நடத்துங்கோண்டு குளர்றாங்க. இந்தியாட்டையும் போய் குளர்றாங்க, மாகாண சபையை நடத்துங்கோ, சமஷ்டியை கொண்டு வாங்கோண்டு பேந்து சொல்கிறாங்க. ஆறு கிருசாந்தின் யூனிட்டை தனியாக செப்பரேட்டாக செய்யவாமாண்டு. நான் கதைக்கிறது வந்து மெடிக்கல் யூனிட்டை பற்றி கதைக்கிறேன், வேறு யூனிட்டுகளை பற்றி இல்லை. கிருசாந்தின யூனிட்டுக்கு செய்கிறதுக்கு ச வந்து திரிகிறார், பின்னாலே முன்னாலே திரிகிறார். அந்த என்ன சொல்கிறது, பருவத்துக்கு வந்த நாய் மாதிரி எங்கள்ட க கயந்திரமார் அங்கிள். அப்போ அவங்க நான் இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு வைத்தியருக்கு வந்து ஒரு ஒரு யூனிட்டுக்கு வந்து அப்படி தனி ஒரு வைத்தியசாலை. இப்போ நான் பாராளுமன்றத்திலும் இந்த கேள்வியில் போட போகிறேன், நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்களிடையும் கேட்கலாம். எனக்கு விளங்கல் என்னென்னா, எந்த அடிப்படையில் ஒரு வைத்தியருடைய யூனிட்டை மட்டும் சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வரது? அதுக்குள்ள ஒரு வைத்தியர் எழும்பி சொல்கிறார், அது விழாலும் சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்காக வேலை தான். இப்போ இப்படியான முட்டாள்களை நான் என்ன செய்கிறது? வடக்கு மாகாணத்தில் மாகாண சபையில் வேலை செய்கிற எந்த வைத்தியசாலையும், மாகாண சபைக்குள்ளே இருக்கிற எந்த வைத்தியசாலையும் மத்திய அமைச்சர்களை இல்லை. மத்திய அமைச்சர்களை தான் நூறு வீதம் இருக்கிறது. அது என்னென்னா அவங்க தான் தாராங்க. ஆனால் அதிகாரம்ன்றது மாகாண சபைக்கு தான் இருக்குது. ஆகவே மாகாண சபைக்கு இருக்கிற வைத்தியசாலையை டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்படாத முடிவுகளையும் காட்டி இவர்கள் அப்படி தூக்கி மாகாணத்துக்கு கொண்டு போயிடாது. சட்ட ரீதியாக நாங்கள் நடவடிக்கை ரெண்டைக்காவது நாளைக்கு நான் முதலமைச்சராகி வந்தால் மறுபடியும் தெல்லிப்பளை வைத்தியசாலை மாகாணத்துக்கு நான் எடுப்பேன். நீங்கள் இப்போ வேணுமெண்டா மாற்றிக்கொள்ளுங்க, கூத்தடிங்க, பிரச்சனை இல்லை. நான் இன்றைக்கு முதலமைச்சராக வருகின்ற சந்தர்ப்பத்தில் நான் அதை செய்வேன். ஆனால் அபிவிருத்தி என்று பார்க்கல அதை வைத்தியசாலை எல்லாத்தையுமே மத்திய கொண்டு போனால் அபிவிருத்தி கூடுமான்னு சொல்லி நாங்கள் கதைக்கலாம். ஆனால் இங்கே அதிகார பரவலாக்கலாம் அபிவிருத்தியான்னு சொல்லி மக்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த கேள்வியையும் உங்களுடைய பதிலுக்காக விடுறேன். உங்களுக்கு மாகாணத்துக்கு உரிமைகளை எடுத்து தமிழருடைய மாகாணம் என்று சொல்லி, தமிழ் மாகாணம் என்று சொல்லி மாகாண சபையில் நடத்தி நாங்கள் அபிவிருத்தி செய்ய ஆசையா? எல்லாத்தையும் வேரி கொடுத்து போட்டு சும்மா தமிழீழம் தமிழ் தேசியம் திலீபன்ற நினைவு தினங்கள் கொண்டாட வேணுமான்றதை நீங்களே தீர்மானித்து இதுக்குரிய பதிலை இதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கோ. குளர்றாக்கள் குளரலாம். நன்றி, வணக்கம். This is doctor Ramanathan Archuna.
வடக்கு மாகாண சபை இந்த
என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன் அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை நேசிப்பவன் அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம்.
தேசநலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.